பெருமாளுக்கு கடன் இருக்குது, அந்த கடனை இன்னும் கட்டிக்கிட்டு தான் இருக்காரு, வட்டி மட்டும் தான் கட்டிக்கிட்டு இருக்காரு, இன்னும் அசலே கட்டலை அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. ஜோதிட ரீதியாக வந்து perumal அம்சம் அப்படின்னாவே புதன்னு சொல்லுவோம். இந்த திருப்பதிக்கு போகிறவங்க எல்லாருமே முதல்ல கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய alamelumangapuram அப்படின்ற ஒரு இது இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்பாளை, அந்த தாயாரை முதல்ல வேண்டிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம thirupathi பெருமாளை வேண்டும். மாதம் மாதம் வரக்கூடிய pournami அன்னைக்கு பெருமாளை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய thirupathi perumal கோவிலில் போய் திருமணம் பண்ணுறதுன்றது வந்து அந்த அளவுக்கு பெரிய சிறப்பு ஒன்றும் அந்த மாதிரி சொல்லப்படலை. எந்த ஒரு வழிபாடு ஸ்தலத்துலையும் அந்த மாதிரி திருப்பதியில் தான் போய் பண்ணணும்னு எந்த இதுலையும் சொல்லப்படலை. கடக ராசி இல்லை கடக லக்னம் வச்சுக்கோங்களேன். கடக லக்னக்காரங்க, கடக ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, இல்லாமல் இருக்கீங்க, அவங்களாம் அப்பாற்பட்டு அவங்க எல்லாருமே நீங்கள் திருப்பதி போய் பெருமாளை வேண்டும் போது.
bakthiplusநேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோட இருப்பவர் டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ திருப்பதி கோயில் பற்றி நம்ம பேச போகிறோம். அதன் வரிசையில் இப்போ திருப்பதி பெருமாளுக்கு கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புராண கதைகள் இருக்குங்க சார். அதோடைய விளக்கம் என்ன?
ஜோதிட ரீதியாக வந்து perumal அம்சம் அப்படின்னாவே புதன்னு சொல்லுவோம், சரிங்களா? புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டில் உச்சமாகக்கூடிய கிரகம். ஒரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மேஷ ராசிலேருந்து எடுத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் புத பகவான் உச்சம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த மாதிரி ஒரு வரிசையில் அந்த காலத்தில் புராணங்கள் எல்லாமே ஜோதிட சாஸ்திர ரீதியாக தான் சில விஷயங்களை வச்சிருக்காங்க. அப்போ அந்த காலபுருஷனுக்கு 6வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ராசி கன்னி ராசி. அந்த கன்னி ராசியில் புதன் உச்சமாகறதுனால பெருமாளுக்கு கடன் இருக்குது, அந்த கடனை இன்னும் கட்டிக்கிட்டு தான் இருக்காரு, வட்டி மட்டும் தான் கட்டிக்கிட்டு இருக்காரு, இன்னும் அசலே கட்டலை அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அந்த கடன் இருக்குது அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் perumal கடன் இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்று.
ஓகே சார், இப்போ திருப்பதிக்கு வந்து ஒரு வழிபடும் முறை இருக்கு. இப்போ அங்கே வந்து நிறைய சின்ன சின்ன சன்னதிகள் இருக்கு. எல்லா கடவுளுமே அங்கே இருக்காங்க. ஸோ சரியான வழிபாட்டு முறை என்ன இருக்கு? எந்த கடவுளை நம்ம முதல்ல வழிபட்டுட்டு அதன் பின் பெருமாளை வழிபட்டா சிறப்பாக இருக்கும்?
இந்த திருப்பதிக்கு போகிறவங்க எல்லாருமே முதல்ல கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய alamelumangapuram அப்படின்ற ஒரு இது இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்பாளை, அந்த தாயாரை முதல்ல வேண்டிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம thirupathi பெருமாளை வேண்டும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். முதல்ல என்ன பண்ணுவாங்க, திருப்பதிக்கு போகிறவங்க கீழ் திருப்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய alamelumangapuram தாயாரை போய் வேண்டிட்டு அதுக்கப்புறம் மேல் திருப்பதி போய் மேல் திருப்பதியில் இருக்கக்கூடிய முதல்ல டைரெக்டாக போய் பெருமாளை வேண்டக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய வராக மூர்த்தி அப்படின்னு இருக்கார். அந்த வராகர்ன்றவர் பெருமாளுடைய அம்சம், அவர் தான் பூமியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கார் அப்படின்ற ஒரு ஐதீகம். அப்போ அவரை போய் அந்த குளத்து பக்கத்தில் இருக்கும் அந்த varagar. நீங்கள் போனீங்கன்னாவே பயங்கர கூட்டம் அங்கே அதிகமாக இருக்கும். நிறைய பேர் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல வராகரை பார்த்துட்டு தான் பெருமாளை பார்க்கணும் அப்படின்றதான் ஐதீகம். இதுதான் ஒரு ஆர்டர்.
முதல்ல தாயாரை பார்க்கணும், அதுக்கப்புறம் மேல் திருப்பதியில் போய் varagar ஐ பார்க்கணும், அதுக்கப்புறம் பெருமாளை பார்த்துட்டு வரும்போது சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக வச்சிருக்கு.
சார், இப்போ thirupathi போறக்கான சரியான நாளோ, நட்சத்திரமோ, இல்ல ஏதோ ஒரு கிழமை அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்க சார்?
இல்லை, அது வந்து என்னென்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு நாட்கள், ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. ஆனால் காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் pournami அன்னைக்கு போகலாம். மாதம் மாதம் வரக்கூடிய pournami அன்னைக்கு பெருமாளை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமையில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில் போகும்போது உங்களுக்கு நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அப்படி சொல்லும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிழமையில் போகிறது நல்லது, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் போகிறது நல்லது, ஒவ்வொரு ஓரையில் போகிறது நல்லதுன்னு சொல்லலாம். அது இண்டிவிஜுவலாக பார்த்து சொல்லும்போது அதை சொல்லுவோம். அவ்வளோதான் விஷயம்.
ஓகே. சார், இப்போ ஒவ்வொரு தொழிலதிபர்களுமே அவங்களுக்கு வரக்கூடிய லாபத்துல வருஷத்துல ஒரு பங்கு கொண்டு போய் நம்ம திருப்பதிக்கு குடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப வருஷம் பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்காங்க. அதன் விளக்கம் என்னங்க?
இல்லை, அதான் சொன்னேன், முதல்ல சொன்னேன் இல்லையா, thirupathi அப்படின்னாவே perumal, perumal அப்படின்னாவே புதனுடைய அம்சம், புதன் அப்படின்னாவே பார்ட்னர்னு அர்த்தம். உங்கள் ஃப்ரெண்டு யாருன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் புதனை வச்சு தான் சொல்லுவோம். அப்போ ஒரு ஃப்ரெண்டை தான் நீங்கள் பார்ட்னராக வச்சுக்க முடியும், உண்மையா இல்லையா? அவர் தான் உங்களை பற்றி புரிஞ்சுப்பார், நீங்கள் தான் அவரை பற்றி புரிஞ்சுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பார்ட்னர்னு அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் க்ரோ ஆகுது. அப்போ க்ரோ ஆகும்போது என்ன பண்ணுறாங்க, அவருக்கு ஒரு பார்ட்னருக்கு நம்மளும் ஒரு ஷேர் கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ப்ராஃபிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு அமௌண்ட்டு, இல்லை நான் ஒரு இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் எனக்கு இவ்வளோ கிடச்சா நான் அதை போடுறேன்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறாங்க. அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் thirupathi perumal கோயில்.
ஓகே. சார், இப்போ திருமணம் பண்ணக்கூடியவங்க திருப்பதியில போய் திருமணம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அதன் காரணம் என்னங்க சார்?
இந்த thirupathi perumal கோவிலில் போய் திருமணம் பண்ணுறதுன்றது வந்து அந்த அளவுக்கு பெரிய சிறப்பு ஒன்றும் அந்த மாதிரி சொல்லப்படலை. எந்த ஒரு வழிபாடு ஸ்தலத்துலையும் அந்த மாதிரி திருப்பதியில் தான் போய் பண்ணணும்னு எந்த இதுலையும் சொல்லப்படலை. எல்லாருமே கோவிலில் பண்ணுறது சிறப்பு. அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில கம்யூனிட்டிஸ் ஒவ்வொரு ஊர்க்காரங்க அந்த திருப்பதியில் போய் வேண்டுதல் வைக்கிறாங்க. என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்னா நான் இந்த கோவிலே வந்து திருமணம் பண்ணுறேன்னு நிறைய பேர் வேண்டுதல் வைக்கிறாங்க. அதே மாதிரி perumal பக்தர்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா perumal கோவிலில் திருமணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால திருப்பதியில் போய் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்க வரிசையில் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, திருப்பதியில் போய் பண்ணால் சிறப்புன்றக்கா எல்லாருமே போய் பண்ணுறது நல்லது, அது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. எல்லா கோவிலையும் திருமணம் பண்ணலாம். அதில் திருப்பதியில் போய் பண்ணும்போது இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரிவினைகள் வராது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அந்த perumal கோவிலில் போய் பண்ணும்போது நடக்கும். அதனால் திருப்பதியில் போய் திருமணம் பண்ணுறது சிறப்பு.
சார், இப்போ அரசியல்வாதிகள் வந்து thirupathi போனா என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. நல்லதும் சொல்றாங்க, கெட்டதும் சொல்றாங்க. அதன் காரணம் என்னங்க சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா கடக ராசி இல்லை கடக லக்னம் வச்சுக்கோங்களேன். கடக லக்னக்காரங்க கடக ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அரசியலில் இருக்கீங்க இல்லாமல் இருக்கீங்க, அவங்களாம் அப்பாற்பட்டது. அவங்க எல்லாருமே நீங்கள் திருப்பதி போய் பெருமாளை வேண்டும் போது பெரிய வெற்றிகள் கிடைக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கடக ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திரன் உச்சமாகக்கூடிய ராசி ரிஷப ராசி, லாபஸ்தானத்தில் உச்சமாகுது. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய கடக ராசி அன்பர்கள், கடக லக்ன அன்பர்கள் திருப்பதி போகும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றம் வரும். அந்த ராசியினர் அந்த லக்னக்காரங்க போகிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வேற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரிஷப ராசியில் வரக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க திருப்பதி போனாங்க அப்படின்னா நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் அங்கே போய் ஒரு பிரார்த்தனையை வச்சாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி கன்னி ராசியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்க அவங்க போய் ஒரு பிரார்த்தனை வச்சாங்க அப்படின்னா நினச்சதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி மகர ராசியில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அவங்கெல்லாம் போய் திருப்பதியில் பெருமாளை வேண்டாங்க அப்படின்னா அவங்க நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். இதில் இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ இந்த ரிஷப ராசி சொன்னேன் இல்லையா, ரிஷப ராசியில் வரக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க திங்கக்கிழமையில செவ்வாய் ஓரையில் போய் வேண்டுதல் வச்சாங்கன்னா இன்னும் நல்லபடியாக நல்லது நடக்கும். அதே மாதிரி கன்னி ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சந்திர ஓரையில் நீங்கள் அவங்க போய் பிரார்த்தனை பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய மாற்றங்கள், முன்னேற்றம். அதே மாதிரி மகர ராசியில் வரக்கூடியவர்கள், மகர ராசிக்காரங்க அதே சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சந்திர ஓரையில் இல்லை செவ்வாய் ஓரையில் போய் வழிபாடு பண்ணும்போது அவங்க நினச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றியாகும். அது பணமாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளாக எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரர்களை இந்த நேரத்தில் இந்த ஓரையில் போய் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வரும்.
ஓகே சார், இப்போ யார் போகணுங்கிற தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த ராசி எந்த நட்சத்திரம் போனால் அவ்வளோ சிறப்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரி நான் ராசி நட்சத்திரங்கள் ஏதாவது இருக்காங்க?
கண்டிப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் கிளாஸில் சொல்லுவோம், யாரெல்லாம் வந்து மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மேஷ ராசியாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க திருப்பதிக்கு போனாங்க அப்படின்னாவே நிறைய சண்டைகள் வரும். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் 4 பேர் சண்டை போடுவாங்க. உள்ளே போய் அந்த பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்குள்ளே ஏண்டா போகணுன்ற அளவுக்கு நிறைய பேர் நடக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில் வரக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள் திருப்பதி போனாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நிறைய இடைஞ்சல்கள் இருக்கும். நிறைய பேருக்கு போகவே முடியாத ஒரு சூழ்நிலைலாம் சில பேருக்குலாம் வரும். அந்த மாதிரி அமைப்பு சில அந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்குது. அதே மாதிரி தனுசு ராசியில் வரக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்கள் திருப்பதி போனாங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனைகள் வரும். அதனால் அவங்க அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களாம் சிவ வழிபாடு பண்ணுறது தான் சிறப்பு.
சார், இப்போ காளகஸ்தி போயிட்டு திருப்பதி போகணும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இல்லை திருப்பதி போனதுக்கு வர்ற வழியில காளகஸ்தி பார்த்துட்டு வரலாங்க. அது எது சரியான வழிமுறைங்க சார்?
இல்லை, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி வந்து என்னென்னா, திருப்பதி போகிறீங்க அப்படின்னாவே முதல்ல நீங்கள் அலமேலமங்கா போயிட்டு வராகரை பார்த்துட்டு பெருமாளை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரதான் சிறப்பு.
நடுவில் எந்த காரணத்துக்கு கொண்டும் காளஹஸ்தி போகக்கூடாது. அதேமாதிரி காளஹஸ்தி போயிட்டு திருப்பதி போகிறதும் தவறான நடைமுறை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காளஹஸ்தி அப்படின்றது கேது பரிகார ஸ்தலம். அந்த கேது பகவான் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் திருப்பதியை போய் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாற்றங்களும் வராது. ஏன்னா அது என் ரூட்டில் இருக்கிறதுனால எல்லாரும் அந்த மாதிரி போயிட்டு வராங்க. மற்றபடி அந்த மாதிரி திருப்பதி போயிட்டு காளஹஸ்தி போயிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. அதேமாதிரி காளஹஸ்தி போயிட்டு திருப்பதி போகவும் கூடாது. நீங்கள் திருப்பதி போனீங்க அப்படின்னா திருப்பதி பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு வரதான் சிறப்பு. ரெண்டாவது, நீங்கள் எல்லா பெருமாள் கோயிலையும் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அவருடைய எனர்ஜியை மொத்தம் வீட்டில் கொண்டு வர்றது மிக சிறப்பு. அப்படி இருக்கும்போது நீங்கள் திருப்பதி போயிட்டு நீங்கள் காளஹஸ்தி போனீங்கன்னா என்ன ஆகும்? அங்கே உங்களுக்கு நீங்கள் என்ன வழிபாடு பண்ணீங்களோ அந்த வழிபாடே உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ் இல்லாமல் போயிடும். அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்காது. அதனால் திருப்பதி போகிறவங்க திருப்பதியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வரதான் சிறப்பு.
இப்போ ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க நம்ம தொழில் ஸ்தாபனத்துல எந்த மாதிரி வந்து வெங்கடாச்சலபதி வச்சு நம்ம வணங்கினோம்னா அந்த திருப்பதிக்கு போன மாதிரி நமக்கு ஒரு சக்தி நமக்கு இருக்கும்.
இல்லை, திருப்பதி பெருமாளே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். திருப்பதி பெருமாள் ஃபோட்டோ எல்லா இடத்துலையும் கிடைக்குது, சரிங்களா? அந்த திருப்பதி பெருமாள் ஃபோட்டோவில் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் கீழே வந்து மகாலட்சுமி இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்குது. ரொம்ப முக்கியம் அதுதான். பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எது முக்கியம் தேவை? பணம் தேவை. அப்போ அந்த பணம் கொடுக்கக்கூடிய கடவுள் வந்து என்னென்னா மகாலட்சுமி தான். அந்த மகாலட்சுமியோட பெருமாள் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் இருக்குது. அந்த ஃபோட்டோஸை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சார், இப்போ திருப்பதி போக முடியல அப்படிங்கும்போது நம்ம வீட்லயே வணங்குறதுக்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக இருக்குது. திருப்பதி பெருமாளுடைய ஃபோட்டோவை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம் ஒன்று. அதே மாதிரி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய pournami அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதி பெருமாளை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறது பெரிய லெவலில் மாற்றத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக.
ஓகே சார், இப்போ பெருமாளுக்கு விரதம் இருக்கிறத பற்றி என்ன மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும் சார்? எந்த நாள் இருக்கு?
இல்லை, பெருமாள் அப்படின்னு சொன்னாவே ஏகாதேசி அன்னைக்கு தான் விரதம் இருக்கணும். ஏகாதேசி அன்னைக்கு நீங்கள் சாப்பிடாம விரதம் இருக்கிறது நல்லது. இல்லை எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் அந்த அளவுக்கு விரதம் கடுமையாக இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம், சாதம் மட்டும் சாப்பிடக்கூடாது, அரிசி உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி பழம் சாப்பிடலாம், பால் குடிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, பெருமாளை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கும்போது என்னென்னா முதல்ல உடம்புல வியாதி இருக்காது. பெருமாள் அப்படின்னு சொன்னாவே அவர் காக்கக்கூடிய தெய்வம். முதல்ல எது தேவை நம்ம மனிதனுக்கு? உடம்பு முக்கியம், சரிங்களா? நோய் இல்லாத உடம்பு தான் ரொம்ப முக்கியம். முதல்ல நோய் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் உழைக்க முடியும், எல்லாமே செய்ய முடியும். அப்போ அந்த நோயை தீர்க்கறதுக்கான மிக மிக முக்கிய நாளாக ஏகாதசி விரதம் இருக்குது. அன்றைக்கி ஏகாதசி விரதம் அன்னைக்கு நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுறது. பெருமாள் வழிபாடு பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் அதெல்லாம் சொல்லி விஷ்ணு பாராயணம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நோய் இல்லாத உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும். அதே மாதிரி அந்த நோய் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் வாழ்க்கையில்.
நம்ம திருப்பதி கோயில் பற்றியும் பெருமாள் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம் சார்.